மகளின் பிடிவாதம். தன் பெண் அகல்யாவின் கண்களில் கண்ணீர் வடிவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பரமசுந்தரி என்னாச்சு என வினவினாள். அவர் பிடிவாதமா கோபமா பேசுறாரு, தேவையில்லாத கேள்வியை கேட்கிறாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்றாரு, அவரோட தொழில சம்பாதிக்கிற பணத்தை அவரோட அம்மா கையில தான் கொடுப்பாராம். கல்யாணத்துக்கு முன்னாடி போன்ல இப்படி பேசுறவரு கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியெல்லாம் நடந்துக்குவாரு? அதனால எனக்கு அதற்கு மேல பேச முடியாமல் திணறினாள் அகல்யா. அதனால என்னடி நீ என்ன சொல்ல வர? கவலையின் உச்சத்தை தொட்ட அச்சத்தில் கேட்டாள் தாய் பரமசுந்தரி. இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க என உறுதிப்படக்கூடிய மகளின் பேச்சால் மயக்கமடைந்து சரிந்தாள் பரமசுந்தரி. மயக்கம் தெளிந்தவள் அழுதவாறு, எதுக்கும் நல்லா யோசிச்சு முடிவெடு. மண்டபம் பார்த்தாச்சு, நிச்சயம் முடிஞ்சாச்சு, 1000 பத்திரிகையும் கொடுத்து முடிச்சாச்சு. இதுக்குத்தான் கல்யாணத்துக்கு முன்னாடி தினமும் போன்ல மாப்பிள்ளை கூட பேச வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்டியா என்றாள் அகல்யாவின் தாய். பேசுனதால தானே அவரோட சுயரூபம் தெரிஞ்சிருக்கு என்றாள் கோபம் ததும்ப அகல்யா. சில பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி நடிச்சு சாதகமா பேசிடுவாங்க, அப்புறம் இயல்பான குணத்தோட நடப்பாங்க. இவரு மனசுல பட்டதை இப்பவே இயல்பா பேசிட்டாரு. இதுக்கு போய் கோபிச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டா அப்புறம் மாப்பிள்ளை அமையாது, ஊரும் உறவும் இல்லாததும் பொல்லாததுமா பேசிடுவாங்க என காலில் விழாத குறையாக மகளிடம் கெஞ்சினாள். அப்போது தன் தந்தையுடன் எதிர்கால கணவன் ராக்கி காரிலிருந்து இறங்கி வருவதை பார்த்து அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தாள் அகல்யா. என்ன ஆச்சரியமா இருக்கா இல்ல அதிர்ச்சியா இருக்கா? நான் தான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி பிடிவாதமா பேசுற மாதிரி நடிக்க சொன்னேன். இப்ப எதை கேட்டாலும் ஒத்து போயிட்டா, உனக்கு பிடிச்சு போற மாதிரி நடிச்சு போயிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் கருத்து வேறுபடும் போது வெறுப்பு வந்துடும். தம்பதிகள்னா 10க்கு 10 பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணினாலும் ஊழல் எனும் கோபதாபங்கள் சகஜம். விரும்பி நடக்கும் திருமண வாழ்க்கையிலும் இந்த மாதிரி நிலை இருக்கணும்னு நம்ம சங்க இலக்கியத்திலேயே சொல்லியிருக்காங்க. பிடிவாதமும் பின் விட்டு கொடுத்தாலும் இல்லற வாழ்க்கை பேருக்கு உரம்னு அனுப்பப்பட்ட எங்களுக்கு தெரியும். நிஜம் எப்பவுமே கசக்கும், பொய் தான் இனிக்கும், ஆனா நிலைக்காது. கோபம், பிடிவாதம், மனித குணம் இப்படிப்பட்ட சாதாரண பேச்சுக்கே உன்னால பொறுத்துக்க முடியாம கல்யாணமே வேண்டான்னு முடிவுக்கு வந்துட்டேன்னா பெரிய கஷ்டங்கள்லாம் எப்படி சமாளிப்ப? பேசி உன் எண்ணங்களை சொல்லி புரிய வைக்காம டக்குன்னு போனை கட் பண்ணிட்டு உறவு முறிஞ்சதுன்னு மெசேஜ் கொடுக்கறதா படிச்ச பொண்ணுக்கு அழகு? உன்னை அவர் பொண்ணு பார்க்க வந்தப்பவே யதார்த்தமா பேசினவதான் எனக்கு பிடிச்சி போய் தான் உன்னை அவருக்கு மனம் முடிக்க சம்மதிச்சேன் என அப்பா தயாளன் கூறியதை கேட்ட அகல்யாவுக்கு அவர் மீது வெறுப்பு நீங்கி குடும்ப பொறுப்பு வந்தவளாக ஓடிச் சென்று உள்ளன்புடன் வருங்கால கணவனுக்கு தண்ணீர் டம்பளை கொண்டு வந்து கொடுத்த போது வெட்கத்தில் அவ முகம் கோவப்பழம் போல் சிவந்து போனது ஆச்சரியமில்லை.